உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் பங்குனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன், சூரியன், ராகு ஆகிய வீரியம் நிறைந்த மூன்று கிரகங்களும் அனுகூலமாக உள்ளனர். மற்ற கிரகங்களினால் நன்மை ஏதும் ஏற்படாது. வருமானம் நல்லபடி இருக்க சூரியன், சுக்கிரன், ராகுவின் நிலைகள் உதவிகரமாக உள்ளன. இருப்பினும் வருமானத்திற்கு சமமான செலவினங்களும் இருக்கும். தந்தையின் உடல் நலனில் அபிவிருத்தியை காணலாம். பித்ருக்காரகரான சூரியன் ஆதரவாக சஞ்சரித்தாலும் சனி மற்றும் செவ்வாயின் நிலையினால் உடல் நிலை பாதிக்கப்படும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. குருவின் நிலையினால் குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களும் ஒற்றுமை குறைவும் உண்டாகி கவலையை உண்டாக்கும். விவாக முயற்சிகளில் ஏமாற்றமே மேலிடும். பாகிஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள கேதுவினால் பணம் விரயமாகும். முயற்சிகள் அனைத்திலும் தோல்வியையே சந்திக்க நேரிடும். உத்தியோகம். ஜென்மசனியின் தோஷம் விலகிவிட்டது. ஏழரை சனியின் கடைசி பகுதி என்பதால் சனியின் சஞ்சாரத்தினால் ஏற்பட்ட தோஷமும் மிகவும் குறைகிறது. வீண் அலைச்சல்கள், பிரச்சனைகள் குறையும். இதனை அனுபவத்தில் காணலாம். பலருக்கு நிறுவன மாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் சலுகைகளும் மன அமைதியும் ஏற்படும். சிறு சிறு உடல் உபாதைகளும் பணிச்சுமையும் கவலையை அளிக்கும். மேலதிகாரிகளின் மனப்போக்கில் நல்ல மாறுதலை காணலாம். தசாபுக்திகளுக்கு ஏற்ப பலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்நிய நாடுகளில் வேலை பார்க்கும் மகர ராசியினர் தாய்நாடு திரும்பி குடும்பத்துடன் ஒன்று சேருவார்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். தொழிலில் அளவோடு முதலீடு செய்து விஸ்தரிப்பு செய்து கொள்ளலாம். நிதி நிறுவனங்களின் உதவி கிடைக்கும். சந்தை நிலவரம் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. விற்பனை நிலையங்களின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ளலாம். வெளி மாநில பயணங்கள் லாபகரமாக இருக்கும். நின்று போன பழைய பாக்கிகளும் வர ஆரம்பிக்கும். சிறிது முயற்சிகளும் தேவைப்படும் என்பதை ராகுவின் நிலை உணர்த்துகிறது. கலைத்துறையினர் பாதியில் நின்று போன வாய்ப்புகள் கிடைப்பதற்கு கிரகநிலைகள் அனுகூலமாக மாறியுள்ளன. வருமான குறைவினால் போராடி கொண்டிருந்த உங்களுக்கு நம்பிக்கையூட்டும் காலம் பிறந்துள்ளதை இந்த பங்குனி மாதம் பிறப்பு எடுத்து காட்டுகின்றது. வருமானமும் வாய்ப்புகளும் தேடி வரும். புகைப்பட நிபுணர்கள், இயக்குநர்கள், வருமானம் ஏதுமின்றி வறுமையில் இருந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல காலம் பிறந்துள்ளது. இப்போது தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளில் துணிந்திறங்கலாம். லாபகரமாக இருக்கும். அரசியல் துறையினர் கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார்கள். கட்சியில் ஆதரவு பெருகும். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு நீடிக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அவை நீடிக்கும். ஜென்மச்சனி தோஷம் நீங்கிவிட்டதால் பிரச்சனைகளின் கடுமை குறையும். மாணவ மாணவியர் படிப்பில் முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கும். தேர்வுகளில் தக்க விடைகள் அளிப்பதற்கு நினைவாற்றல் உதவுகிறது. உயர்கல்விக்கு உதவி கிடைக்கச் செய்வார் சுக்கிரன். மனம் பாடங்களில் தீவிரமாக ஈடுபடும்.
விவசாயத்துறையினர் உழைப்பிற்கு ஏற்ற வருமானமும் விளைச்சலும் கிடைக்கும். இருப்பினும் வயற்பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகமாக இருக்கும். பெண்மணிகள் செவ்வாயின் சஞ்சார நிலையினால் உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும். சரும சம்பந்தமான பாதிப்பு ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளது. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவிடுங்கள். இல்லாவிடில் நான்காம் வாரத்தில் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடும். பரிகாரம்: தினமும் அபிராமி அந்தாதி, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வந்தால் மிக நல்ல பலன் கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் பங்குனி ஒன்பது முதல் பதினொன்று பிற்பகல் வரை. நன்றி.